எங்களுக்கு எங்களுடைய வரலாற்றை பற்றின சில தப்பபிப்பிராயங்கள் இருக்கு. ஒன்று வந்து இந்த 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 குடியேற்றவாத காலத்து வரலாறு வந்து எங்களுடைய வரலாறு அல்ல என்ற மாதிரி, அது வந்து அந்நியர்களுடைய வரலாறு, இதுக்கும் எங்களுக்கும் தொடர்பில்லை என்ற மாதிரி. அப்ப அதனால இந்த காலனித்துவ இல்லாட்டா குடியேற்றவாத கால வரலாறுகளை பற்றி பெரும்பாலானவர்கள் அக்கறை எடுக்கிறது இல்லை. அதை முக்கியமான ஒரு விஷயம் இல்லை என்ற மாதிரி விட்டுட்டு போற ஒரு இதைத்தான் நாங்கள் பார்க்கிறோம். அதே நேரத்தில் இன்னும் ஒரு விஷயத்தை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, இந்த எங்களுடைய வரலாறு எல்லாத்தையும் எங்கண்ட தலையில தூக்கி போடுறது. அதே போல அதாவது ஏதாவது ஒரு சிறிய சான்று கிடைத்தாலும் அதை பெரிதாக்கி இவ்வளவு எல்லாம் எங்களுடையதான், அது எங்களுடைய அந்த காலத்துல யாழ்ப்பாணம் பெரிய மிகவும் செழிப்புற்று இருந்தது கொண்டது என்று சொல்லி சான்றுகள் இல்லாமலேயே பலவிதமான விஷயங்களை முன்னுக்கு கொண்டு வர்றது. பிற்காலத்துக்குரிய சில விஷயங்களை கூட அது இல்லை இல்லை அது அந்த காலத்துல எங்களுடைய அரசர்கள் காலத்தில் கட்டப்பட்டதுன்னு சொல்லுவார்கள். ஆனால் அதற்கெல்லாம் போதிய அளவு சான்றுகள் இருப்பதில்லை. என்னுடைய நோக்கம் என்னன்னு சொன்னா, இப்ப உதாரணமா நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, கட்டிடத்துக்கு வந்து அத்திவாரம் பலமா இருக்கணும்னு சொல்வார்கள், இல்லாட்டா உடைந்து போகும். நான் இதை வந்து இன்னும் விரிவாக்கி சொல்றேன்னா, ஒவ்வொரு கட்டிடத்தில் அத்திவாரம் மட்டும் இல்லை, ஒவ்வொரு கல்லுக்கெல்லாம் அடுக்கிற பொழுதும் அதுகளும் வந்து மிகவும் பலம் வாய்ந்ததா இருந்தா தான் முழு கட்டிடமும் பலம் வாய்ந்ததா இருக்கும். அதே மாதிரி தான் இந்த வரலாறுகளும். இந்த வரலாறுகளை நாங்கள் உருவாக்கும் போது ஒவ்வொரு ஒவ்வொரு புதிய புதிய விஷயங்களை நாங்கள் கண்டுபிடிக்கும் போதும் அதுக்கு சான்ற ஆதாரங்கள் நல்ல தெளிவாக இருக்க வேண்டும். அதாவது வந்து மிகவும் வீக்கான, அதாவது பலவீனமான ஆதாரங்களை வச்சுக்கொண்டு நாங்கள் வந்து ஒரு சரியான வரலாற்றை கட்டி எழுப்பக்கூடாது. இன்றைக்கு நாங்கள் யாழ்ப்பாணத்தில் அப்படியான பல வரலாறுகளைத்தான் நாங்கள் உருவாகி வச்சிருக்கிறோம். இப்ப வந்து அதை நீங்கள் ஏதாவது குறைக்க போனால் எல்லாரும் சண்டைக்கு வர்ற அளவுக்கு தான் இப்ப இந்த நிலைமை சமூகத்தில் இருக்குது. ஆனால் இது கூடாது. அதாவது நாங்கள் எங்களுடைய வரலாற்றை சரியா புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் எல்லாத்துக்கும் சரியான ஆதாரங்களோடு எடுத்து காட்ட வேண்டும். ஸோ அதைத்தான் நான் இந்த இந்த நூலில வந்து ஒரு மையக்கருவா வச்சு எடுத்திருக்கிறேன். அதாவது வந்து ஏற்கனவே நாங்கள் பிழையான வகையில சில கருத்துக்களை நாங்கள் வச்சிருக்கிறோம் என்று தெரிந்தால் நான் அதுகளை சுட்டி காட்டியிருக்கிறேன். அதுக்கு எல்லாத்துக்கும் நான் தீர்வு சொன்னேன் என்று இல்லை. ஏனென்றால் அது சில வேளையில் அது என்னுடைய இதுக்கு அப்பாற்பட்டது, என்னுடைய பயிற்சிக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை நான் அதுக்குள்ள கொண்டு வர இல்லை. ஆனால் ஒரு ஒரு சாதாரண ஒரு பொதுமகனாக சில விஷயங்களை நாங்கள் அறியலாம். அதாவது இப்படியா இதுக்கு வந்து சில பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்லி. ஸோ அப்படியான இதுகளை நான் சுட்டி காட்டியிருக்கிறேன்.